இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு வாராகி தான் பார்த்துருக்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா புதுவிதமான வாராகி தான். இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சேலம் ராக்கிப்பட்டி தாங்க. இந்த ராக்கிப்பட்டி எங்கே இருக்குதுன்னா சேலம் டு கோயம்புத்தூர் போகிற வழியில் விநாயகர் மிஷன் தாண்டணும்னு பார்த்தீங்கன்னா ராக்கிப்பட்டி. ராக்கிப்பட்டியிலேருந்து முன்னாடியே ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடிக்குள்ளார தான் சாமி இருக்குது. இந்த வாராகி பார்த்தீங்கன்னா அற்புதமான வாராகி. இந்த வாராகியோட பேர் பார்த்தீங்கன்னா சம்ஸ்கார வாராகி அம்மன், மகா சம்ஸ்கார வாராகி அம்மன். இந்த வாராகி பார்த்தீங்கன்னா அற்புதமான வாராகி. இந்த வாராகியில் அப்படி என்ன விஷயம் கேட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா சிங்கமும் இருக்குது, பூதமும் இருக்குது. பார்த்தீங்கன்னா 8 கைகள் கொண்ட வாராகி அம்மன் தாங்க இந்த வாராகி. இந்த வாராகி நீங்கள் அப்படி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எப்படி பைபாஸ் இருக்குதுன்னு நான் காட்டுறேன் பாருங்க. இந்த ரோடு எங்கன்னா அது மெயினில் இருக்குது ரோடு. மெயின்லேருந்து நம்ம வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த இடத்துல நம்ம வரலாம். பைபாஸ் அங்கே தான் இருக்குது, ஒரு பைபாஸ் பக்கத்தாலேயே இருக்குது. ஒரு 20 அடி தூரத்தில் தான் பைபாஸு. இப்போ நான் கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆகிறேன். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனும் இருக்கிறாங்க, வாராகி அம்மனும் இருக்கிறாங்க. இந்த வாராகி வந்து புதுவிதமான வாராகி அம்மன் தாங்க. முதல் முறையாக நான் வாராகியை பார்க்க போயிட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்க, இது வந்து இந்த கோயில் வந்து திருப்பணி வேலைகள் நடந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம உள்ளே நுழைஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காலபைரவர் இருக்கிறாரு. இங்கே பாரு காலபைரவர். இப்போ நம்ம கிட்ட பேச போகிற முக்கியமான ஒரு பூசாரி தாங்க அவர். அவர் இப்போ என்ன பேச போறாரு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் அடுத்தது நம்ம திருப்பணி வேலையெல்லாம் முடிஞ்சது. அடுத்தது நம்ம வாராகி பார்க்க போகிறோம். சாமி வணக்கம் சாமி. இப்போ உங்க பேர் என்ன சொல்லுங்க சாமி?
வணக்கங்க. சிவஸ்ரீ மனோகர சிவம்.
சாமி
இந்த திருக்கோவிலானது ஸ்ரீ ஜெயதுர்கா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் என்று சொல்லக்கூடிய ட்ரஸ்டினுடைய கட்டுப்பாட்டில் சிறப்பான முறையில் அம்மனுக்கு ஆலய திருப்பணிகள் செய்து பூஜை நிகழ்முறைகளானது நமது ஜெயதுர்கா சண்டிகா பரமேஸ்வரி அம்பிகைக்கு வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் அம்மனுக்கு ராகு கால பூஜைகளானது சிறப்புற நடைபெற்று வருகின்றது. அதே போல நம்மளுடைய ஜெயதுர்கா சண்டிகா பரமேஸ்வரி அம்பிகையினுடைய ஆலயத்தில் புதியதாக மகா சத்ரு சம்கார வாராகி என்று சொல்லக்கூடிய அம்மனுடைய வாராகி அம்மனுடைய புதிய சிலா விக்கிரகமானது அதிசீக்கிரமாக நம்மளுடைய ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேக பெருஞ்சாந்தியானது நடைபெற உள்ளது. ஆலய திருப்பணிகளும் சிறப்பான முறையிலே நம்மளுடைய ஆலயத்திலே வாராகி அம்மனுக்கு நடைபெற்று வருகின்றது. அதே போல இந்த மகா சத்ரு சம்கார வாராகி என்று சொல்லக்கூடிய அம்பிகையானவள் நம் மற்ற ஆலயங்களை எல்லாம் பார்த்திருப்போம். அம்பாளானவள் அமர்ந்த நிலையிலும் நின்ற நிலையிலும் இருப்பார்கள். ஆனால் நம்மளுடைய ஆலயத்திலே எழுந்தருள உள்ள இந்த மகா சத்ரு சம்கார வாராகியானவள் சம்கார பைரவர் என்று சொல்லக்கூடிய பைரவரை நம்ம எல்லாம் பார்த்திருப்போம். சுவாமியானவர் இடது கால் முன்வைத்து வலது கால் பின்வைத்து செல்லக்கூடிய நிகழ்முறையிலே இருக்கக்கூடியவர் இந்த சம்கார பைரவர். அதே போல இந்த அம்பிகையும் 8 கரங்களுடன் அம்பாள் பக்தர்களை காக்கும் பெரு விருப்போடு அன்னை முன்னோக்கி செல்லக்கூடியவளாக இருக்கக்கூடியவள். அதே போல நம்மளுடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய சகல விதமான சத்துருக்களால் உண்டாகக்கூடிய கந்திஷ்டி, பில்லி, சூன்ய, யமபய சம்பந்தமான தோஷங்கள் இருப்பினும் அவ்விதமான தோஷங்களையெல்லாம் நிவர்த்தி செய்து கல்வி, செல்வம், வீரம் என்று சொல்லக்கூடிய முப்பெரும் சக்திகளை அருளக்கூடிய அன்னையாக விளங்கக்கூடியவள் இந்த மகா சத்ரு சம்கார வாராகி. இந்த கலியுகத்திலே மக்களுக்கு அனுதினம் ஏற்படக்கூடிய இடையூறுகளை எல்லாம் நிவர்த்தி செய்து, நவ கிரகங்களினால் உண்டாகக்கூடிய தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து, நம்மளுடைய வேண்டிய வேண்டுதல்கள் வேண்டியபடி அதிசீக்கிரமாக நிறைவு செய்து தரக்கூடிய அன்னையாக விளங்கக்கூடியவள் இந்த சத்ரு சம்கார வாராகி. அன்னைக்கு 8 திருக்கரங்கள். அந்த 8 திருக்கரங்களிலே மேல்கரங்களிலே சங்கு சக்கரமும், அதற்கு அடுத்தபடியாக கத்தி கபாலமும், அதற்கு அடுத்தபடியாக உள்ள திருக்கரங்களிலே உழவு தொழிலுக்கு முக்கிய ஆயுதமாக விளங்கக்கூடிய கலப்பையும், இடது திருக்கரத்திலே தண்டம் என்று சொல்லக்கூடிய வகையிலே சத்துருக்களை சம்காரம் செய்யும் பொருட்டு கருங்காலி மரத்தினாலான தண்டமும், வலதுகரம் அபயம் என்று சொல்லக்கூடிய அனுகிரகத்தை அருளக்கூடிய அன்னையாகவும், இடதுகரம் அன்னை பராசக்தியானவள் தன்னுடைய இடுப்பிலே தாங்கி காட்சி தரக்கூடிய அன்னை. அதே போல இந்த அம்பிகைக்கு கீழே பார்த்தமானால் அம்பிகையினுடைய வலதுபுறத்திலே பூதகணம் அமர்ந்த நிலையிலே இருக்கும். அந்த பூதகணமானது நம்மளுடைய மனதிலே இருக்கக்கூடிய தான் என்று சொல்லக்கூடிய அகங்காரங்களை எல்லாம் அழித்து மனிதனை தன் நிலைப்படுத்தி அவன் அனுதினம் சந்திக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து அனுகிரகம் செய்யக்கூடிய அன்னையாகவள் தன்னுடைய காலினடியிலே பூதகணமாக பூதகணத்தை எழுந்தருள செய்துள்ளார். அதே போல இடது பாகத்திலே அன்னையினுடைய வாகனமாக சிம்ம வாகனமானது எழுந்தருளியுள்ளது. அந்த சிம்ம வாகனமானது 4 யுகங்களை பிரதிபலிக்கும் பொருட்டாக திருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் என்று சொல்லக்கூடிய 4 யுகங்களையும் பிரதிபலிக்கும் வண்ணமாக அந்த சிம்ம வாகனமாக எழுந்தருளியுள்ளது. இந்த 4 யுகங்களையும் நம்மளுடைய பிறப்பு என்று சொல்லக்கூடிய அரிது அரிது மானிடராய் பிறத்தலரிது அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கு பிறத்தலரிது என்று சொல்லக்கூடிய அவ்வை பிராட்டியின் வாக்கிற்கிணங்க இந்த சிம்ம வாகனமானது அன்னையினுடைய இடது பாகத்திலே அமர்ந்து நம்மளுடைய மனதிலே ஏற்படக்கூடிய காம குரோத மத மாச்சரியம் என்று சொல்லக்கூடிய தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் அழித்து எப்பொழுதும் நம்மளுடைய எண்ணங்கள் இறைவனுடைய திருவடிகளை நோக்கியதாகவே இருக்க வேண்டும் என்பதற்காக அன்னை தன்னுடைய இடது பாகத்திலே சிம்ம வாகனத்தை அமர்ந்து செய்து அன்னை பராசக்தியானவள் மற்ற ஆலயங்களில் இருப்பதை விட நம்மளுடைய ஜெயதுர்கா சண்டிகா பரமேஸ்வரி அம்பிகையினுடைய ஆலயத்தில் அன்னை வாராகியானவள் மகா சத்ரு சம்ஹார வாராகி என்று சொல்லக்கூடிய திருநாமத்துடன் எழுந்தருளி அதிவிரைவினில் ஆலய திருப்பணிகள் நிறைவு பெற்று கும்பாபிஷேக பெருஞ்சாந்தியானது நடைபெற்று அன்னைக்கு பூஜை நிகழ்முறைகளானது தொடர்ந்த வண்ணம் நடைபெறவுள்ளது. பக்தாதி மெய்யன்பர்கள் அனைவரும் திரளாக வருகை தந்து அன்னையினுடைய திருப்பணி நிகழ்முறைகளிலும் அதேபோல அன்னையினுடைய பூஜை நிகழ்முறைகளிலும் தவறாது கலந்து கொண்டு நமது சம்ஹார வாராகி அம்பிகையினுடைய திருவருளை பெற வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் சக்தி பராசக்தி.
துர்க்கை அம்மனும் இருக்கிறாங்க. இப்போ துர்க்கை அம்மனை பற்றி நம்ம சாமிகிட்ட கேட்குறோம். சாமி வாங்க சாமி, இப்போ துர்க்கை அம்மனை பற்றி சொல்லுங்க அப்படி.
வணக்கம். ஹரஹர நம பார்வதி பதகே, ஹரஹர மகாதேவா. அன்பு சார்ந்த பக்தாதி மெய்யன்பர்களே, எல்லாம் வல்ல உமையொருபாகனின் திருவருள் கருணையினாலும் அன்னை பராசக்தியுடைய பேரருள் கருணையினாலும் நம்மளுடைய சேலம் மாவட்டம் சேலம் டு கோவை பைபாஸ் என்று சொல்லக்கூடிய நெடுஞ்சாலையில் ராக்கிப்பட்டி என்று சொல்லக்கூடிய புண்ணிய பதிகினில் ஸ்ரீ ஜெயதுர்கா சண்டிகா பரமேஸ்வரி என்று சொல்லக்கூடிய அம்பிகையானவள் மகா சண்டியாகம் என்று சொல்லக்கூடிய சப்தசதி சண்டிகை பூஜை நிகழ்முறைகளிலே நான்காவது அத்தியாயத்திலே ஆராதிக்கப்படக்கூடிய அன்னையாக விளங்கக்கூடியவள் இந்த ஜெயதுர்கா சண்டிகா பரமேஸ்வரி. 13 தேவதைகளிலே முக்கியமாக ஆராதிக்கக்கூடிய சண்டிகையாக விளங்கக்கூடியவள் நமது ஜெயதுர்கா சண்டிகா. நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றிகளையே அருள வேண்டும் என்று சொல்லக்கூடிய வகையிலே ஜெயம் என்று சொல்லக்கூடிய வாக்கிற்கிணங்க அன்னை பராசக்தியானவள் ஜெயதுர்கா சண்டிகா பரமேஸ்வரியாக நம்மளுடைய ஆலயத்திலே எழுந்தருளி 12 ஆண்டுகள் கும்பாபிஷேக நிகழ்முறைகள் நடைபெற்று 12 ஆண்டுகள் நிறைவு பெற உள்ளது. இந்த 12 ஆண்டுகள் நிறைவு பெற உள்ள நிகழ்முறையை தொடர்ந்து நம்மளுடைய ஆலயத்திலே மகா சத்ரு சம்ஹார வாராகியும் பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகமானது விரைவில் நடைபெற உள்ளது. அம்பிகையானவள் சிம்ம வாகனத்தின் மீது அமர்ந்த கோலத்தில் அருள் புரியக்கூடியவள் இந்த ஜெயதுர்கா சண்டிகா பரமேஸ்வரி. அம்பிகையினுடைய திருவுருவம் மங்கையர்க்கெல்லாம் மாதரசியாக விளங்கக்கூடிய திருவுருவமாக அழகு பொங்க அன்னையானவள் சிறப்பான முறையிலே நம்மளுடைய ஆலயத்திலே எழுந்தருளியுள்ளாள். அம்பிகைக்கு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகுகால வேளைகளில் அம்மனுக்கு சிறப்பு பூஜை நிகழ்முறைகளானது நடைபெற உள்ளது. அம்பிகையை வழிபாடு செய்து புத்திர சந்தானம், திருமண பிராப்தம், அதேபோல உத்தியோகத்தில் ஏற்படக்கூடிய தடைகளை எல்லாம் நிவர்த்தி செய்து பலன் பெற்றோர் ஏராளமானோர். அவர்களுடைய வருகையும் அனுதினம் நம்மளுடைய ஆலயத்திற்கு வருகை தந்துள்ளார்கள். அதேபோல அம்பிகையினுடைய திருவருள் கருணையினாலே எல்லோரும் எல்லா விதமான வளங்களும் பெற்று நோயற்ற வாழும் குறைவற்ற செல்வத்தோடு செய்தொழில் மேன்மையுடன் வையத்துள் வாழ்வாங்கு வாழ வேண்டுமாய் அன்னையை வேண்டி அனைவரும் இந்த ஜெயதுர்கா சண்டிகா அம்பிகையினுடைய திருவருள் கருணையை பெற வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் சக்தி பராசக்தி.